இயக்குனர் அபிலாஷ் ஜி தேவன் இயக்கத்தில் நீனி என்டர்டைன்மெண்ட்ஸ் பிரைவேட் லிமிடெட் தயாரிப்பு நிறுவனம் தயாரித்திருக்கும் படம் ரூட் நம்பர் செவன்டீன். இப்படத்தில் ஜித்தன் ரமேஷ் கதாநாயகனாக நடித்துள்ளார். ரூட் நம்பர் செவன்டீன் படத்தினுடைய ஆடியோ லான்ச் பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
இந்த படம் எப்படி ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா, நானும் அபிலாஷ் எப்பயுமே மீன்ஸ் ஈவினிங்னா ஜாலியாக உட்காந்து பேசின்னு இருப்போம். அப்படியே காமெடி காமெடியாக பேசின்னு இருப்போம். ஆனால் நான் ஒரு படம் பண்ணியிருக்கேன் தாய் நிலம்னு சொல்லி. சரி பண்ணிருக்கீங்க, நல்லப்பா நல்லதுப்பான்னு சொன்னேன்னா, சரி அதுக்கப்புறமா நான் இன்னொரு கதை வச்சிருக்கேன், அது நீங்கள் பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும்னு. கதையை சொல்லு முதல்ல, அது நல்லா இருக்குமா இல்லையான்னு நான் சொல்கிறேன்னு சொன்னேன். ஸோ கதை சொல்லும்போது ஒன் ஹவரில் கதை சொல்லி முடிச்சிட்டாரு. ஒன்றுமே புரியல. என்னடா கதை ஸ்டார்ட் பண்ணாதான் தெரியுது, முடிகிற போது ஒன்றுமே தெரியல. ஏன்னா அவ்வளோ ஃபாஸ்ட்டாக, அவ்வளோ சூப்பராக, அவ்வளோ ஒரு நல்ல கதையாக இருந்தது. அண்ட் அண்ட் ஸ்டார்ட் பண்ணோம் படத்தை. ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு ஃபாரஸ்டில் நைன்டி பர்சன்ட் வந்து காட்டில் தான் ஷூட் பண்ணோம். ஒரு பெரிய குகை செட்டு நாங்கள் ஃபுல்லாகவே கேவ் தான் இருந்தது. அதில் ஒரு ஐம்பது அறுபது பேர் அதுலேயும் உள்ளார நிற்கிறாங்க. முதலே மூச்சு எடுக்க முடியல. அதில் அறுபது பேர் வேர்வையோட வந்து பக்கத்தில் வந்து நிற்கிறாங்க. இந்த ரொம்ப கஷ்டப்பட்டோம். இந்த இந்த குகையை விட அந்த அந்த மெழுகுபத்தி தான் அவங்க பட்ஜெட் ஜாஸ்தியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவ்வளோ மெழுகுபத்தி யூஸ் பண்ணியிருக்கோம். அண்ட் ஃபுல் புகை மண்டலமாக இருக்கும். சின்ன சின்ன மீன்ஸ் ஒரு ஷாட்டுக்கு எப்படி இருந்தாலும் மெழுகுபத்தி இது டைனே இருக்கும். ஆனால் அதெல்லாம் கண்டினியூட்டி பார்த்து மறுபடியும் புது புது கேண்டல் வந்து எடுத்து வைப்பாங்க அங்கே. டேய் இதெல்லாம் ஒரு கண்டினியூட்டி யாராவது பார்ப்பாங்களா, விடுறா, ஆல்ரெடி மூச்சு எடுக்க முடியல, இது வேற நீங்கள் மறுபடியும் மறுபடியும் ஆஃப் ஆகி இது பண்ணுவோம்.